இந்த கோயிலில் வந்து சாமி கும்பிட்டா நினச்சது நடக்கும். பாருங்க, உச்சியில் இருக்கார் கோயில். அதில் மேலே வந்து பெருமாள் இருக்கார். பெருமாளை தரிசிச்சுட்டு இப்போ கீழே போயிட்டுருக்கேன். கீழே பார்த்தீங்கன்னா கருடனும் ஆஞ்சநேயரும் இருக்காங்க. இங்கே வந்து வணங்குனா எல்லாமே சிறப்பு. நோய் நொடியெல்லாம் பக்கத்தில் வராது. நினச்சது நடக்கும் இந்த கோயிலுக்கு வந்தால். பாருங்க, அருமையான பிளேஸுங்க. இங்கே பாருங்க கருட பகவான். கருட பகவானை தரிசிச்சுட்டு கீழே போனால் கீழே ஆஞ்சநேயர் இருக்கார். ஸ்ரீராம் ஜெயம், ஸ்ரீராம் ஜெயம், ஸ்ரீராம் ஜெயம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம். அழகழகாக இடம் இருக்குது. பாறைகளுக்குள்ளேயே இருக்குது பாருங்க. பாருங்க, ஆஹா ஆஹா, பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கே. அப்படியே என்னையும் ஒரு பாருங்க.